Hi friends, welcome to Yaksha channel. இன்னைக்கு நாங்கள் வந்து பழனி கிளம்பிட்டோம். பழனி போயிட்டு காட்டுறேன். பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாம் பேக் பண்ணியிருக்கோம், போயிட்டுருக்கோம்.
எல்லாமே லீவு பாவம். இன்னைக்கு லீவுனா ஆனால் நான் இருந்தாலும் நாளைக்கு ஆஃபீஸ் வந்து இருந்து தானே ஆகணும். நாளைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பழனி வந்துட்டோம். சாயந்தரமாக கட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருஆவிணன்குடி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சிற்பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்தே வரவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாக்ஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.